வணக்கங்க. இன்னைக்கு நாம திருமண பொருத்த பாடத்துல ஆயில பற்றிய விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது போன பாடத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு கணவன் ஒரு ஒரு ஜாதகருக்கு கணவன் இழந்துறது, மனைவியை இழந்துறது ஆப்போசிட் ஜாதகத்தை வச்சு நம்ம பார்த்த மாதிரி, இப்ப பர்டிகுலரா நம்ம பொருத்தம் பார்க்கும் போதே ஒரு தம்பதிகளோட ஆயுள் நிர்ணயங்களை பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. நம்ம ஜாதகம் பார்க்கும் போதுங்க நீங்க முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எந்த உதயமா இருந்தாலும் சரிங்க, உதயத்துக்கு ஏழுல மாந்தி, அதாவது உங்களுக்கு டவுட் வருது, இந்த பேரை சேர்த்தும் போது ஏதாவது மரண சம்பவங்கள் வந்துருமோ அல்லது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது அப்படின்னா, ஒண்ணு உதயத்துல மாந்தி, நீங்க எல்லா நேரத்திலையும் மாந்தி இருக்கிறத வச்சு இந்த பொருத்தம் இல்லை அப்படின்னு போயிட வேண்டாம். தயவு செஞ்சு இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஏன் அப்படின்னா எப்ப உங்களுக்கு உதிக்கும் அப்படிங்கறத நான் விளக்கமா சொல்லிடுறேன். நாலாவது திசை சனி திசை, அஞ்சாவது திசை செவ்வாய் திசை, ஆறாவது திசை குரு திசை, ஏழாவது திசை ராகு திசை. இது எல்லாம் வரும்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து சித்திரை, அவிட்டம், மிருகசீரிச நட்சத்திரங்களுக்கு நாலாவது திசையா சனி திசை வரும். அது மாதிரி ஒவ்வொரு ஜாதகருக்கும் தான் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து நாலாவது திசை சனி திசை, அஞ்சாவது திசை செவ்வாய் திசை, ஆறாவது திசை குரு திசை, ஏழாவது திசை ராகு திசை. இது மாரக திசைன்னு ஒரு பொது பலனா சொல்லப்படுது. சோ இந்த பொது பலனின் அடிப்படையில நடக்கிற மரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட ஆய்வுல ரொம்ப ஒரு டென் பர்சன்ட் தான், நைன்டி பர்சன்ட் அது வேலை செய்யறது இல்லை. இது மாதிரி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படுது. இந்த ஜாதகருடைய நம்ம இன்னைக்கு நம்ம பாடத்துல பாக்குறோம், எதனால இவங்களுக்கு மரணம் வரும்னு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூஸ் எடுக்கிறோம். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அடிப்படையில உங்களுக்கு இந்த ஜாதகம் எனக்கு ஐயமா இருக்கு அப்படிங்கிற இடத்துல நீங்க அப்ப பிரசனம் போட்டாலும் சரி, அல்லது பொருத்தம் பார்க்க கொடுத்த போது அந்த பிரசனத்துல உதயத்துல மாந்தியோ ஏழுல மாந்தி இருந்தால் நிச்சயமாக அங்க மரண சம்பவங்களை கொண்டு வருது அப்படிங்கிறதுனால அந்த பொருத்தத்தை அவாய்ட் பண்றது பெட்டர் வேவா இருக்கும் அப்படிங்கிற வாய்ப்பு. இப்போ பொருத்த பார்க்க ஆரம்பிச்ச உடனே நம்ம கிரகத்தை பார்க்கல, மற்ற விஷயத்தை பார்க்கல, உடனே உதயத்துல மாந்தி இருக்கு, ஏழுல மாந்தி இருக்கு, நிச்சயமா இதை செத்துருவாங்க அப்படின்னு அந்த பொருத்தத்தை அவாய்ட் பண்ண வேண்டாம்.
உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு ஆயுள் குறைவா இருக்கிற மாதிரி இருக்கு, இந்த ஜாதகருக்கு மாரக திசை நடக்குது, வரப்போறது மாரக திசை நடக்குது, இந்த பெண்ணுக்கு கிரக சேர்க்கை சரியில்லையே, எட்டாவது வீட்டுல பாதக தொடர்பு இருக்கே, இந்த ஜாதகருக்கு ஆயுள் குறைபாடு வந்துருமான்னு தெரியுதேன்னு பார்க்கும்போது, ஒருவேளை அவங்க பொருத்தம் பார்க்க கொடுத்தும் போது அந்த ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குன்னு பாருங்க. உதயத்திலேயோ ஏழுலயோ இருந்தா அதை அவாய்ட் பண்ணிருங்க. மத்தபடி இது எப்ப வரும்னா ஒரு அஞ்சு சதவீதமான வாய்ப்புகள் தான் வரும். அப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதமான காலத்துல உதயத்துல மாந்தியோ ஏழுல மாந்தி இருக்கிற போதெல்லாம் இது ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு போயிடாதீங்க. ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் நல்ல விஷயத்த சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க, கெட்ட விஷயத்த உடனே எடுத்துக்கிட்டு அதுதான் அதிகமா பண்ணுவாங்க. இந்த பாதகாதிபதி எடுத்து மக்கள் கொண்டாடுற மாதிரி இந்த மாந்தியும் எடுத்து கொண்டாடி கூடாதுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்பங்க நமக்கு பொருத்தம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் கணவன் மனைவியா ஒற்றுமையா இருப்பாங்களா? கணவன் மனைவிக்குள்ள கேரக்டர் பொருந்தி போகுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் இது கல்யாணம் பண்ண கணவன் மனைவி ஆயிடுவாங்க, பொருந்தி போயிருவாங்களா? அடுத்தது இவங்களுக்கு கல்யாணம் பண்றது மூலம் குழந்தை கிடைக்குமா? இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நீண்ட நாட்கள் வாழ்வாங்க. இந்த மூணு விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்ற விஷயமெல்லாம் தொழில், சம்பாதிக்கிறது, அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றது, இதெல்லாம் அடிஷனலான விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க ஜாதக அமைப்பு இருக்கா? இந்த ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்ததுக்கு அப்புறம் குழந்தை பிராப்தம் இருக்கா? இந்த ரெண்டும் இருக்கிறதுனா இவங்க நீண்ட காலம் ஆயுள் பாக்கியம் இருக்கா? இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அப்ப ஆயில செக் பண்றதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ நான் வந்து இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் டெப்தா உங்களுக்கு இந்த ஆயில் விஷயத்தை சொல்லித்தரேன்னு நினைக்க வேண்டாம். சோ அது அதனோட அதோட பேசிக் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாவே உங்களுக்கு சொல்றேன். அதை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போகலாம். சரி, ஃபர்ஸ்ட் வந்துங்க நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது ஜீவகாரகன். அது ஆணா இருந்தா குரு, பெண்ணா இருந்தா சுக்கிரன். சோ இந்த ஜீவகாரகன் அப்படிங்கிற இந்த பிளானட்டோட இப்ப ஜீவகாரகனோட அடிஷனலா சனி, கேது, செவ்வாய், கேது, சனி ராகு, செவ்வாய் ராகு, சனி செவ்வாய். ஸோ இப்போ காம்பினேஷன் வந்துருச்சுங்களா? இப்போ சனி எட்டாம் வீடு, சனி பாதகாதிபதி. ஆறாவது வீடு நோயை கொடுக்கும், மரணத்தை தராது. பிரிவினையை கொடுக்கும், மரணத்தை தராது. ஏன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அதே மாதிரி பன்னெண்டாவது வீடு ஒளிஞ்சு போறது, ஓடி போறது, ஏமாத்துறது. இங்க மரணத்துக்கு ரெண்டாவது ஆப்ஷன் தான். சோ அப்போ எங்கெல்லாம் இந்த செவ்வாயோட எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலும், சனியோட எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலும், செவ்வாயோட எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலும், அப்போ இந்த கூட்டு கிரகங்களோட இன்னும் கூட்டு கிரகம் ஜீவகாரகன் பிளஸ் ஜீவகாரகன் பிளஸ் செவ்வாய் சனி ராகு, சனி கேது செவ்வாய், இப்படி தொடர்ந்து சம்பந்தப்பட்டு இதோட பாதகாதிபதி ஒரு ஜாதகத்தில் இருக்கு. ஆனா இந்த இடத்துல நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கூட்டு இணைவு ஜீவகாரகனுக்கு தொடர்புகள் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நீடித்த ஆயுள் கிடையாது, நீடித்த ஆயுள் கிடையாது. இது மரணத்துக்கு வழிவகுக்கும். கேன்சர்னால வரலாம், விபத்துக்களால வரலாம், சூசைட்னால வரலாம், ஆர்கான்ஸ் ஃபெயிலியர் ஆகிறதுனால வரலாம், குடிகாரனாகி அன்பிட் ஆகி ஃபெயிலியர் ஆகலாம். அப்போ இந்த கான்செப்ட் சுக்கிரனுக்கு சனிக்கு சேர்ந்தா பெண்ணுக்கு சொல்லணும், குருவுக்கு சம்பந்தப்பட்டா ஆணுக்கு சொல்லணும். இது இது இதை வந்து அப்படியே ஃபர்ஸ்ட் ரோல்ல இதை வச்சுக்கிட்டு முதல்ல ஜீவகாரகனை கம்ப்ளீட் பண்றோம். சரி, ஒருவேளை இந்த ஜீவகாரகனுக்கு அடுத்தது ஆப்ஷன்ஸ் லக்கணத்தை பார்க்கிறோம். அப்போ லக்கணத்துக்கு வந்து குரு தொடர்பு இருக்கு, லக்கண அதிபதிக்கு குரு தொடர்பு இருக்கு, அல்லது லக்கணமோ லக்கணாதிபதியோ வலுவடைகிறாங்க, ஆட்சி பெறுகிறாங்க, சுபகிரகத்தோட தொடர்பு வரும்போது ஜீவகாரகன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆபத்துக்கள் வந்து சால்வ் ஆயிரும். அப்ப அவங்க லக்கணமோ லக்கணாதிபதியோ பலமடையும் போது இந்த ஜாதகருக்கு இந்த மரணத்துக்குள்ள கொண்டு போகிற வாய்ப்பு இல்லை. அப்போ